எண்பத்தி எட்டு மக்களவை தொகுதிகளுக்கு நடைபெற்ற இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் அறுபத்தி ஒரு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பனிரெண்டு மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள எண்பத்தி எட்டு தொகுதிகளுக்கு நேற்று அமைதியாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. அதிகபட்சமாக கேரளாவில் இருபது தொகுதிகள், கர்நாடகாவில் பதினான்கு இடங்கள், ராஜஸ்தானில் பதிமூன்று இடங்கள், மராட்டியம் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் தலா எட்டு தொகுதிகள், மத்திய பிரதேசத்தில் ஏழு இடங்களில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. கர்நாடகா மாநிலம் மங்களூருவில் உள்ள பாகூர் கிராம மக்கள் படகில் ஆற்றை கடந்து வந்து வாக்களித்தனர். ராஜஸ்தானில் அஜ்மர், உதய்பூர், மராட்டியத்தில் அமராவதி, பீகாரில் கதிஹார் ஆகிய மாவட்டங்களில் திருமணம் முடிந்த கையுடன் மணமக்கள் வாக்களித்து ஜனநாயக கடமையாற்றினர். கேரளாவில் இருபது தொகுதிக்கு நடைபெற்ற தேர்தலில் அரசியல் தலைவர்கள், திரையுலகினர், முதல் தலைமுறை வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்களித்தனர். வெப்ப அலை காரணமாக பல தொகுதிகளில் இரவு பதினோரு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெற்றது. பெரும்பாலான வாக்காளர்கள் வாக்குப்பதிவு முடியும் நேரத்தில் வந்ததால் டோக்கன் கொடுக்கப்பட்டு வாக்களிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டது. கண்ணூரில் கள்ள ஓட்டு போடுவதாக கூறி ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளுக்கும் இடையே மோதல் வெடித்ததால் பரபரப்பு நிலவியது. பாலைவன மாநிலமான ராஜஸ்தானில் உள்ள பார்மர் மாவட்டத்தில் வாக்காளர்கள் ஒட்டகங்களில் சென்று வாக்களித்தனர். மேலும் இங்கு வசிக்கும் வாக்காளர்களும் குஜராத்தின் அகமதாபாத்தில் உள்ள வாக்காளர்களும் கொளுத்தும் வெயிலிலும் பல கிலோமீட்டர் நடந்து சென்று வாக்களித்து ஜனநாயக கடமையாற்றினர். எண்பத்தி எட்டு தொகுதிகளுக்கு நடைபெற்ற இரண்டாவது கட்ட தேர்தலில் நேற்றிரவு ஒன்பது மணி நிலவரப்படி அறுபது புள்ளி ஒன்பது ஆறு சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக திரிபுராவில் எழுபத்து ஒன்பது புள்ளி ஒன்று ஆறு சதவீத வாக்குகளும், மணிப்பூரில் எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்று எட்டு சதவீத வாக்குகளும் பதிவாகின. அடுத்தபடியாக சத்தீஸ்கரில் எழுபத்து நான்கு சதவீதம், மேற்கு வங்கத்தில் எழுபத்தி ஒன்று புள்ளி எட்டு நான்கு சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளன.
கர்நாடகாவில் அறுபத்தி ஏழு புள்ளி ஏழு ஏழு சதவீதம், கேரளாவில் அறுபத்தி ஐந்து புள்ளி ஐந்து ஒன்று சதவீதம் வாக்குகள் பதிவாகின. இந்த பதிமூன்று மாநிலங்களில் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நடந்த மக்களவைத் தேர்தலை விட இம்முறை குறிப்பிடத்தக்க அளவில் வாக்கு சதவீதம் குறைந்துள்ளது என்றும், பதிமூன்று மாநிலங்களில் சராசரியாக மூவரில் ஒருவர் வாக்களிக்கவில்லை என்றும் புள்ளி விவரங்களில் தெரியவந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.